ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் lalpettai எலக்ட்ரிஷியன் அண்ட் பிளம்பர். இந்த சைட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது மழை தண்ணி பைப் லைனு, மழை ம ரூஃபில் மழை தண்ணி பெய்கிறத பைப்பு வச்சு கீழே எப்படி இறக்குறது இறக்குறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அப்புறம் இந்த leakage, water line leakage, tank leakage எல்லாத்தையுமே இந்த சைட்டில் வந்து கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க. நம்ம அதுக்காக தான் வந்திருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த என்னுடைய வேலை, என்னுடைய ஒர்க்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய YouTube channel Lalpettai electrician plumber YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம டெய்லியும் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நம்ம என்ன ஒர்க் பண்ணுறோம், டெய்லி என்ன ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோ வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ளம்பிங் ஒர்க், ப்ளம்பிங் வேலைகள், எலக்ட்ரிஷியன் வேலைகள் ஏதாவது உங்களுக்கும் தேவைகள் இருந்தால் செய்யணுன்னா என்ன என்னுடைய கான்டாக்ட் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதாவது லால்பேட்டை சுற்று வட்டாரம் மட்டும். ஏன்னா இங்கேயே ஒர்க்கு கொஞ்சம் பிஸியாக ஓடுறதுனால வெளியில் இப்போதைக்கு பிளான் இல்லை. இன்ஷால்லா பிளான் இருந்துச்சுன்னா சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஒரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வந்து ஒரு டெய்லியும் நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணுறோம், என்னென்ன வேலைகள் பண்ணுறோம், எப்படிலாம் பண்ணுறோம், அதை பற்றி நான் ஃபுல் வீடியோ தான் நான் டெய்லியும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இந்த வேலையில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் சரி செஞ்சுக்கிறோம்.